அண்ணாச்சி, நம்ம வெள்ளமடி to வெள்ளிச்சந்தை இடையில தான். வெள்ளிச்சந்தை to வெள்ளமடி இடம். இன்னும் ஒரு 12 அடி பாதையோட கிடக்கு. ஒரு 5 சென்ட் வீடு இருக்குது. கீழே ஒரு 4 பெட்ரூம் இருக்குது, 2 பாத்ரூம் இருக்குது, ஒரு கிச்சன் இருக்குது. பார்த்துடுங்க. 12 அடி பாதை, நல்ல இடம், சூப்பர் இடம். வீடு கிரவுண்ட் ஃப்ளோர், ஃபஸ்ட் ஃப்ளோர். மேலே எப்படின்னு தெரியல, மேலே போய் பார்த்துட்டு கூப்பிட்றேன், பார்த்துட்டு சொல்கிறேன். பார்த்துருங்க, சூப்பர் இடம். பக்கம் உங்களுக்கு இங்கே காய்கறி எல்லாமே வாங்கலாம் வெள்ளிச்சந்தையில். இப்போ பூட்டியாச்சா? இப்போ துறையும் துறையும் சாய் தரும். இது ஒரு பெட்ரூமு, இது ஒரு பெட்ரூமு, பாத்ரூம் கிடையாது. இது ஒரு பெட்ரூமு, பாத்ரூம் கிடையாது. அடுத்தது இது ஒரு பெட்ரூமு, சாரி இது பாத்ரூமு. பாத்ரூம் பார்த்துருங்க. இது ஒரு காமன் பாத்ரூம் மாதிரி இருக்குது. அடுத்து இங்கே ஒரு காமன் பாத்ரூம் இருக்குது. இங்கே ஒரு காமன் பாத்ரூமு. இது கிச்சன். கிச்சனு. இது ஒரு பாத்ரூம், இது ஒரு பெட்ரூம். 4 பெட்ரூம் இருக்குது. 5 சென்ட் இடம். பார்த்துடுங்க, நல்ல இடம். 5 சென்ட்டு, 5 சென்ட் இடம். அடுத்து என்ன மேலே போய் பார்ப்போம். ஹாலை பார்த்துருங்க, பெரிய ஹாலாக இருக்குது, பரவாயில்ல, நல்ல இடம்.
இது ஒரு பார்ட்டி
திறந்தாச்சா?
அது சின்ன அடிச்சப்போ அப்புறம் அவர் போட்டு
ஆமாம், எவ்வளோ திறங்க?
தொடாம
அவர் தான் அடைச்சிருக்காங்க. டக்குன்னு சட்டி
மேலே இருக்கு, அதை கூட சாவி.
நானே.
அது எவ்வளோ அது தனியாக தெரியும்.
அடுத்து செயற்கை சூப்பர படி. மேலே உள்ள வீடு தனியாக தான் இருக்குது. இப்போ சாயை உண்டா போய் பழக்கணும்.
அங்கே ஒன்றும் திறக்க வேண்டிய இருக்காது.
அப்படியா?
ஆமாம், ஏன்னா சாவி கூடுதல் இல்லை.
இருந்தாலும் சாய் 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 தாருங்க பார்த்துட்டு. இது மேலே உள்ள வீடு தனியாக நம்ம குடித்தனம் கொடுக்கலாம்.
அதில் ஒரு சாவி இருக்கு.
ஒரு வீடு என்னொரு குடும்பத்துக்கு தனியாக நம்ம வாடகை கொடுத்துக்கலாம். அந்த மாதிரி தான் இருக்குது, பார்த்துருங்க. சூப்பர் இடம்.
அதில் ஒரு சாவி இருக்கு. அதை போடு. என்ன இருக்குது?
எத்தனை இருக்குது? மேலே இன்னொரு பெட்ரூம் இருக்குது. இன்னொரு பெட்ரூம் இருக்குது ரெண்டு. கீழே இருக்க மாதிரி தான் மேலே இருக்குது. அதே சேம் பெட்ரூமு சேம் பாத்ரூமு. இதில் பாத்ரூம் பெட்ரூமு உள்ளே இருக்குது. இது மாஸ்டர் பெட்ரூமு. மாஸ்டர் பெட்ரூமுக்குள்ளே பாத்ரூம் தனியாக இருக்குது, பார்த்துடுங்க. பாத்ரூம் தனியாக இருக்குது. ஷவர் அவர் எல்லாமே வச்சுருக்காங்க. சூப்பர் இடம், நல்ல இடம். இன்னொரு பாத்ரூம் இருக்குது. யாராவது குடி வரல, புது வீடு. அங்கே விலகி போட்டிருக்காங்க. இது கிச்சனு.
இது திறக்கணுமா?
வேண்டாம் வேண்டாம், தொடங்கி பார்ப்போம். பின்னாடி என்ன பார்த்துட்டு.
ம்.
இது துணி காய போடலாம், வாஷிங் மிஷின் வைக்கிறது வச்சுக்கலாம்.
இல்லை, இருக்கு, வெளியில இருக்கு. தாழே இருக்குண்ணே.
ஃபுல்லாகவே பில்டிங் தான் வச்சுருக்காங்க. பின்னாடி தான் கீழே தான் கொஞ்சம் இடம் கிடக்கு, மேலே உள்ள இடம் இல்லை. துணி காய போடுற இடம் இருக்குது, பார்த்துருங்க. சீட்டு போட்டு விட்ருக்காங்க. ரெண்டு குடும்பம் தாராளம் இருக்கலாம்.
ம்.
பார்த்துடுங்க. இது ஒரு பெட்ரூமு.
40.
இது ஒரு பெட்ரூமு. 42 கேட்குறாங்க, 42 லட்சம் கேட்குறாங்க. 5 சென்ட் இடம். 42 லட்சம் கேட்குறாங்க. ரெண்டு மாடி, கிரவுண்ட் ஃப்ளோர், ஃபஸ்ட் ஃப்ளோர். என்ன இருக்குது? பால்கனி இருக்குது. இது வழி உங்களுக்கு. அடுத்த பக்கத்தில் உங்களுக்கு வீடு இருக்குது. இது உங்களுக்கு 12 அடி வழி. அடுத்த ஒரு ரோடு, கீழ் ரோடு பார்த்துருங்க. இந்த இடம்லாம் சென்ட்டுக்கு 5 லட்ச ரூபாய் கிடக்கு. சரியா? சரி, ஓகே. பார்த்துட்டு சொல்லுங்கள்.